அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, தூங்கி எழுந்த உடனே உங்களோட உள்ளங்கையை பார்த்து இந்த வார்த்தையை ஒரு 9 முறை மட்டும் சொல்லுங்க. நீங்க நினைத்த காரியம் உங்களுக்கு 3 மணி நேரத்தில் நடக்கும். இது ஒரு அதிசயமான ஒன்று. பல பேர் வாழ்க்கையில் இதை பயன்படுத்தி வெற்றியும் கண்டிருக்காங்க. முழு நம்பிக்கையோட செய்து பாருங்க, இதோட பலனை முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஒரு சக்தி இருக்கு. நம்ம நினைப்போம் வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கா அப்படின்னு. உண்மைதாங்க, ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே சக்தி இருக்கு. நல்ல வார்த்தைக்கு ஒரு அதிர்வலை அப்படின்னா கெட்ட வார்த்தைகளுக்கு ஒரு அதிர்வலை இருக்கும். உங்களை யாராவது நல்லபடியா புகழ்ந்து பேசுறாங்க, நீ நல்லா இருக்கணும், உன்னோட திறமைக்கு நீ ரொம்ப நல்லா வருவ, இன்னைக்கு நீ ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்க, நீ ரொம்ப திறமைசாலின்னு சொல்லும்போது உங்க மனம் சந்தோஷம் அடைய ஆரம்பிக்கும். இதுவே உங்களை தப்பான வார்த்தைகள், நீ சரியில்லை, நீ இந்த வேலையில கரெக்டா நிக்கவே மாட்டிக்கிற, நீ வாழ்க்கையில முன்னேறவே மாட்ட இப்படின்னு சொன்னா உங்க மனம் வலிக்க ஆரம்பிக்கும். இது வார்த்தைகளோட சக்தி. இந்த வார்த்தைகளோட சக்தி நம்மளை மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பாதிக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் சில சக்தி வாய்ந்த வார்த்தைகளை ஒன்று சேர்த்து சித்தர்கள் அதற்கு மந்திர கோர்வையை கொடுத்திருக்காங்க. இந்த மந்திரங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு கொடுக்கும். வார்த்தை அப்படிங்கிறது அந்த சொல் கிடையாதுங்க, அந்த சத்தத்தை குறிப்பிடுறது. ஒருத்தவங்க உங்ககிட்ட உங்க பேரே சொல்லி கூப்பிட்டாலுமே அது கூப்பிடக்கூடிய தோணியில அது உங்களுக்கு தெரியும். அவங்க உங்ககிட்ட கோவமா பேசுறாங்களா, ரூடா நடக்கிறாங்களா, இல்ல சந்தோஷமா பேசுறாங்களான்னு. அது அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தை ஒன்றுதான், அதை பயன்படக்கூடிய உச்சரிக்கக்கூடிய விதத்திலே மாறுபாடு அடையும். அதனாலதான் மந்திரங்களை நம்ம சரியான முறையில உச்சரிக்கும் போது அது முழு பலன் கிடைக்கும். இதை சித்தர்கள் ரொம்ப அருமையா நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திர முறையை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திர முறைக்கு நீங்க பெருசா விரதம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பூஜை கிடையாது, ஏன் குளிக்க கூட வேணாம். நீங்க காலைல எந்திரிங்க, எந்திரிச்ச உடனே நல்லா கையை சூடு வறக்க தேய்ச்சிட்டு அதை உங்களுடைய கண்களில் ஊற்றி எடுத்துட்டு அதன் பிறகு உள்ளங்கையை பார்த்து இந்த மந்திரம் சொல்லுங்க. இப்படி சொல்லும்போது மகாலட்சுமியோட அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க எந்த எண்ணத்தோட என்ன நினைச்சிட்டு பண்றீங்களோ அந்த எண்ணம் நிறைவேற ஆரம்பிக்கும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம அறிவியல் படி, அதாவது ஈர்ப்பு விதியின்படி பார்க்கும்போது நீங்க காலையில எந்த எண்ணத்தோட எந்திரிக்கிறீங்களோ, காலையில முதல்ல என்ன செய்யறீங்களோ அது உங்களை அந்த முழு நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தோட உங்களை டிராவல் பண்ணும். இப்போ நீங்க காலையில எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தேவைப்படுது. நீங்க என்ன பண்றீங்க, என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க எந்திரிச்சோடனே என்கிட்ட 1 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பணத்தை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. பணம் உங்ககிட்ட இருக்கு, அந்த பணத்தை கைகளால் தொடுறீங்கன்னு அதை உணர்வு பூர்வமாக நல்லா உணர்ந்து ஃபீல் பண்ண பிறகு உள்ளங்கையை பார்த்து அந்த மந்திரத்தை நீங்க சொல்றீங்க. அதன் பிறகு அந்த சந்தோஷத்தோடய உங்க மற்ற வேலைகள் செய்றீங்க அப்படின்னா நாள் முழுவதும் அந்த எண்ணத்தோட இருப்பீங்க. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும், நீங்க ஆசைப்பட்ட அந்த பணம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க கேட்டது எல்லாமே கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டாது, அதை அடையறதுக்கான வழிகள் கிடைக்கும். நீங்க இந்த வேலை பண்ணும்போது உனக்கு இந்த பணம் கிடைக்கும், நீ இதை பண்ணினா உனக்கு இந்த காசு கிடைக்கும் அப்படின்னு வழி கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்தணும். இப்போ நான் சொன்ன இந்த முறை பார்த்தீங்கன்னா நீங்க தினமும் பண்ணிட்டு வரணும். ஒரு நாள் பண்ணிட்டு ஒரே நாள் ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட உடம்புல இருக்கக்கூடிய சக்தி பொறுத்தும் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். தூங்கி எழுந்த உடனே மனசை ஒருநிலைப்படுத்தி, ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு மனம் வந்து ஒரு நிலையில தான் இருக்கும், எந்தவித டைவர்ஷன் இல்லாமல் என்ன தேவையோ அதில் மட்டும் குறிக்கோளை நிறுத்தி ஒரு 9 முறையோ இல்லை 3 போதும். பட் ஆனால் நம்ம 9 முறை சொல்லும்போது இது இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறும். ஏன்னா சித்தர்கள் எல்லாத்துக்குமே 9ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி பிரணவத்தோட ஆரம்பித்து பிரணவத்திலே முடியக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு 3 மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்ச காரியம், அவங்க கேட்ட பணம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. இதை வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணி நிறைய பேரோட வாழ்க்கையை இதை பயன்படுத்தி பல பேர் வெற்றி கண்ட ஒரு முறை. சொல்லப்போனால் ஒரு அதிசயமான ஒரு மந்திர முறையாகவே இருக்கும். இப்போ நான் இதை வந்து எப்படி சொல்லணும் அப்படிங்கிற ப்ரொனவுன்ஸர் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை எப்படி சரியான முறையில் பிரயோகம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது ஒரு 4 மணிக்கு முன்னாடி எந்திரிங்க. எதுக்கு இந்த டைமில் உங்களை எந்திரிக்க சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் தன்னிலை மறந்து தூங்கக்கூடிய ஒரு நேரம்னாவே இந்த நேரம் தான். இந்த நேரத்தில் டக்குன்னு அலாரம் வச்சு எந்திரிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்தவித எண்ண ஓட்ட அலைகளுமே இல்லாமல் ரொம்ப பிளாங்காக இருப்பீங்க. அப்படியே பிளர்ராக இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், ஒரு பிளர்ரான ஃபீல் ஒன்று இருக்கும். அந்த டைமில் எந்திரிச்ச பிறகு கைகளை நல்லா சூடு பார்க்க தேய்ங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் எந்திரிச்சோடனே கண்ணை திறந்தாலும் பரவாயில்ல, திறக்காட்டியும் பரவாயில்ல, கைகளை நல்லா சூடு பார்க்க தேய்ச்சிட்டு கண்களை அப்படியே ஊற்றுங்க. கண்களை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கண்ணில் கை வச்சுட்டு அப்படியே எடுங்க. எடுத்துட்டு கண்களை நீங்கள் திறக்கறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ளார வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி நினைக்க ஆரம்பிங்க. சும்மா இப்போ எனக்கு பணம் வேணும்னே பணத்தை பற்றி நினச்சா மட்டும் போதுமானா அப்படி இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஃபீலோட அதை நினைக்கணும். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்பு கொள்றதுக்கு சரியான நேரம் இந்த நேரம் தான். ஏன்னா இந்த நேரத்தில் தான் பிரபஞ்ச சக்தி பூமியில் அதிகமாக இருக்கும். யாருமே கேட்குற காலில் நம்ம கேட்குறப்ப உடனே நடக்கும். அப்போ அந்த பிரபஞ்சத்தோட ஒன்றா கலக்கணும் அப்படின்னா அந்த உணர்வு நமக்கு வேணும். அந்த உணர்வு தான் நம்ம பிரபஞ்சத்தோட பேசக்கூடிய மொழி. அதனால உணர்வோட பண்ணுங்க. அந்த பணம் உங்ககிட்ட இருக்குன்னா எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வோட மனசில் நினச்சிட்டு அதன் பிறகு அப்படியே உங்கள் உள்ளங்கையை பார்த்து நாம் சொல்கிற மந்திரம் வந்து வராகி தாயோட பிரணவத்தோட ஆரம்பித்து பிரணவத்தில் முடியக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம். நான் சொல்லக்கூடிய இந்த ப்ரொனவுன்ஸை தான் நீங்கள் சொல்லணுமே. இந்த மந்திரத்தை வந்து நான் எப்படி சொல்கிறேனோ அந்த முறையில் தான் சொல்லணும். மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, Om ஸ்ரீம் க்ளீம் Om இது போல் அந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிர்வலை உருவாகிற மாதிரி சரியான உச்சரிப்போட சொன்னீங்கன்னா மட்டும்தான் இந்த மந்திரம் வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லும்போது ஒரு அதிர்வலைகள் எனக்கு உருவாகும். இதை நான் சொல்லும்போது என் மூளையில் அந்த அதிர்வலைகள் உருவாகும். இதை நீங்கள் இதே அதிர்வலைகளோட சொல்லும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த அதிர்வலைகள் பயன்படும். அப்போ தான் இது பவர்ஃபுல்லாக உங்களுக்கு மாறும். சரியான வகையில் நான் சொன்ன மாதிரி பயன்படுத்தினால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். நன்றி, வணக்கம்.